அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 286வது நாளை அடைந்திருக்கிறது. பல சர்வதேச நிகழ்வுகள், அதில் ஹவுத்தீஸ் இஸ்ரேலுக்குள் புகுந்த சாகசம் இவையெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. இதனை நாம் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கின்றோம். விரிவாக நேயர்களெல்லாம் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பாலஸ்தீனத்தில் நேற்று பெண்களும் குழந்தைகளும் எழுப்பிய மிகப்பெரியதொரு கோஷத்தை அல்லது முழக்கத்தை இங்கே பார்க்க போகிறோம். அரபுக்கள் எங்கே, வேர் are the Arabs என்று ஒரு பெரிய முழக்கம் அரபி மொழியிலேயே அதை முழங்குகிறார்கள். இதை நமது அல் ஜசீரா ஊடகம் குழந்தை குழந்தையாக பேட்டி எடுத்து போட்டிருக்கிறது. அவர்கள் என்ன கேட்கிறார்கள் என்று சொன்னால், இந்த காசா பகுதிக்கு பக்கத்தில் இருப்பவர்கள் அல்லது இந்த பாலஸ்தீனத்துக்கு பக்கத்தில் இருக்கின்ற அரபு நாடுகளான ஜோர்டான், ஈஜிப்ட், அதற்கு இன்னும் பக்கத்தில் இருக்கின்ற அது அவற்றோடு பக்கத்தில் இருக்கின்ற சவுதி அரேபியா, இந்த நாடுகளெல்லாம் என்ன செய்து கொண்டு இருக்கின்றன, எங்கே போய்விட்டீர்கள்? ஒரு சகோதரி வளையலை கலத்தி வைக்கிறா, வாருங்கள் இதை போட்டுக்கொள்ளுங்கள், உங்களுடைய சொகுசான வாழ்க்கையில் வளையல் மிகவும் அழகாக இருக்கும் என்று சவுதியை நோக்கி கேட்பது போல் அந்த காட்சி அமைகிறது. உலக மக்கள் எல்லோரும் எங்களுக்காக போராடுகிறார்கள். ஏன் யூதர்களே எங்களுக்காக போராடுகிறார்கள். நாங்கள் தினமும் நூற்றுக்கணக்கில் கொலை செய்யப்படுகின்றோம். நேற்றிருந்தவர் இன்று இல்லை என்ற நிலை. குடும்பங்களில் ஒருவர் கூட இல்லாமல் ஒருவர் மட்டும் தனித்து அழிக்கப்பட்ட குடும்பங்கள் உண்டு, ஒருவர் மட்டும் தனித்து நிற்கிற குடும்பங்கள் உண்டு. எங்கள் வீரமகன் இஸ்மாயில் ஹனையா 162 பேரை தன்னுடைய குடும்பத்திலிருந்து தந்திருக்கிறான். ஒளித்து வாழவில்லை, எங்கும் மறைந்தும் வாழவில்லை. அரபுக்களே எங்கே போய்விட்டீர்கள்? உங்களுடைய மக்களுக்கும் உணர்வில்லையா, உணர்வில்லாமல் ஆக்கிவிட்டீர்களா என்று ஒரு கோஷத்தை மிக பெரிதாக வைத்திருக்கிறார்கள். எங்கள் சகோதரர்கள் போராடுகின்றார்கள். அன்றைக்கு பீத்திக் கொண்டீர்கள், நாங்கள் நினைத்தால் நிமிடத்தில் இஸ்ரேலை அழித்து விடுவோம் என்று. இன்றைக்கு எங்கள் சகோதரர்கள் போராடி நீங்கள் 67 யுத்தத்தில் இழந்த கோழைகளை, நீங்கள் இழந்த அந்த பகுதிகளை இப்பொழுது மீட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சினாய் பகுதியிலே தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இஸ்ரேலுக்கு சொந்தமானது. அதே போல கோலான் ஹைட்ஸ் சிரியாவுக்கு சொந்தமானது. ஆனால் சிரியா என்னைக்கும் இதில் உயிரோடு தான் இருக்கிறது, சிரியாவுக்கு சொந்தமானது. அதே போல ஈஸ்ட் ஜெருசலம் ஜோர்டானுக்கு சொந்தமானது. இதையெல்லாம் எங்களுடைய சகோதரர்கள் போராடி மீட்டு கொண்டிருக்கிறார்கள். கோழைகளை எங்கே போய்விட்டீர்கள்? உலக நாடுகளில் உள்ள மாணவர்கள் கூட எங்களுக்காக போராடுகிறார்கள். ஆனால் அப்படி ஒரு போராட்டத்தை உங்களிடத்திலே நாங்கள் காணவில்லை. 4 நாட்களுக்கு முன்னாடி நடந்த கான்யூனிஸில் முவாசி அகதிகள் முகாமில் 400 பேர் காயம்பட்டார்கள், 90 பேர் கொலை செய்யப்பட்டார்கள். அப்பொழுது கூட உங்களுக்கு உறுத்தல் வரவில்லை. மாறாக என்ன செய்கிறீர்கள்? கள்ள உறவை வளர்த்து வைத்திருக்கிறீர்கள் இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களை. ஐக்கிய உலக நாடுகளின் நீதிமன்றமே வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் என்று அறிவிக்கப் போகின்ற அவர்களோடு கள்ள உறவு, சுமூகமான நிலைப்பாடு என்றெல்லாம் சொல்லுகிறீர்கள். ஆக அரபுக்களே, நீங்கள் எங்கே சென்று விட்டீர்கள்? ஜோர்டானில் போராடினாங்க, ஆனால் இப்போ ஒன்றையும் காணலை. ஜோர்டான் எந்த அளவுக்கு காலை வாரியது என்று சொன்னால், அன்னைக்கு நீ உன் இடத்தையெல்லாம் இழந்த, இன்னைக்கு அதை இந்த போராளிகள் மீட்டு கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் அரபுக்கள் என்று சொல்லுவதே உங்களுக்கு பெரிய பெருமையாக கருதுகிறீர்கள். ஆனால் இஸ்லாத்தை முன்வைப்பதற்கு நீங்கள் தயாராக இல்லை. இஸ்லாமிய ஆட்சி முறை உங்களுக்கு பிடிக்காது. ஏனென்றால் எப்படி தோண்டி எடுத்தாலும் மன்னர் ஆட்சிக்கு இஸ்லாத்தில் அடித்தளம் காண முடியாது. உங்களுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் வேண்டும் என்று கருதுகிறீர்கள். இப்பொழுது எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் இஸ்ரேலை துவம்சம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எங்கே போவீர்கள்? ஆக எங்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அவர்களெல்லாம் அவர்களாகிய நீங்கள் மிக அருகாமையில் இருந்து கொண்டே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நித்தம் நித்தம் நாங்கள் பிணமாக ஆவதை, குழந்தைகளும் பெண்களும் வயோதிகர்களும் பிணமாக ஆவதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எங்கே சென்றீர்கள்? இந்த குரலுக்கு பிறகு நம்முடைய சவுதி அரேபியா உன்னுடைய சைத்தான் சுல்தான் ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறார். நாங்கள் கான் யூனிஸில் நடந்த படுகொலையை கண்டிக்கிறோம் என்று. கான் யூனிஸில் மட்டும்தான் நடக்குதா? நேற்றே 3 இடத்துல நடத்தியிருக்கான். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பள்ளிக்கூடம், புரூஜ் கேம்பு, அதே போல நுஸ்ரத்து அகதிகள் முகாம். அந்த மக்களுக்கு நோ சேஃபர் சோன், எந்த இடமும் பாதுகாப்பான இடம் இல்லை என்று. ஆனால் இப்பொழுது இஸ்ரேலுக்கே எந்த இடமும் பாதுகாப்பான இடம் இல்லை என்பதை அவர்கள் உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். எங்கே போனீர்கள் நீங்கள்? அதே நேரத்தில் உங்களுடைய எண்ணெய் வளத்தை, உங்களுடைய ஆயில் ஃபீல்டு என்று சொல்லக்கூடிய எண்ணெய் கிணறுகளை, உங்களுடைய பொருளாதாரத்தை கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கொள்ளையடிக்கிற பணம் இஸ்ரேலுக்கு போகிறது, அதில் ஆயுதம் போகிறது, குண்டுகள் போகிறது. அதில் நாங்கள் அந்த குண்டுகளையும் ஆயுதங்களையும் விமானங்களையும் பயன்படுத்தி எங்களை கொலை செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்பொழுது உங்களுடைய இராணுவ தளங்களையே பயன்படுத்துவதற்கு வந்துவிட்டார்கள் என்று ஹவுத்திஸ் விடக்கூடிய அறிக்கையை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எங்கே நீங்கள் மறைந்திருக்கிறீர்கள், ஒளிந்திருக்கிற உங்களுடைய சொகுசான வாழ்க்கை எங்களுடைய கஷ்டங்களுக்கு உதவவில்லை. பைசா கூட நீங்கள் தரவில்லை. நீங்கள் கண்டிக்க வேண்டிய தேவையில்லை. உடனே அறிக்கை விட்டாங்க, கண்டனம்லாம் தேவையில்லடா, களத்தில் இறங்கி சண்டைக்கு வா, இல்லைன்னா பொருளாதார உதவியாவது அள்ளி கொட்டு என்று அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அரபு நாடுகளில் உள்ள பொதுமக்களுடைய எண்ணங்களை இது மாற்றும், அரபு நாடுகளுடைய ஆட்சியாளர்களுடைய எண்ணங்களை இது மாற்றும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஹவுத்தீஸு தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் இப்போ இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் உளுந்து உளுந்து உதவி செய்வது அதிக நாட்கள் நீடிக்காது என்று. இப்போ ரெண்டு பேர் ஹவுத்தீஸும் சரி ஹிஸ்புல்லாவும் சரி சொல்லுவதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் முடிவு அல்லாஹ் கையில் இருக்கு. என்ன நடக்கிறது என்பதை தொடர்ந்து சொல்லுகிறோம். இப்போது அரபு நாடுகள் குற்றவாளி கூண்டில் நிற்கின்றன. அந்த குற்றத்தை சுமந்து அவர்களுக்கு எதிராக வாதாடுபவர்கள் பாலஸ்தீனில் நித்தமும் மடிந்தவர்கள் தவிர மீதி இருப்பவர்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.